ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jeyanthi பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பரோட்டா எப்படி செய்வது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பரோட்டா செய்கிறது எல்லோரும் செய்வாங்க. ஆனால் அதை எப்படி நான் எப்படி செய்வேங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி அளவு மட்டும் வச்சு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இன்னும் ஒரு தடவை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி எல்லோரும் கேட்க ஆரம்பிப்பாங்க. பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு நான் அந்த வீடியோ எடுக்காமல் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மன்னிச்சிருங்க. அடுத்த தடவை போடும்போது அதை எப்படிலாம் பிணையிறோங்கிறத பற்றி போடுறேன். இது வந்து நான் உருண்டை தட்டினதுக்கப்புறம் தான் நான் போடவே ஆரம்பித்தேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்கிறதுனா, அரை கிலோ மாவுக்கு ஒரு முட்டை போட்டுக்கோங்க. அரை கிலோ மாவுக்கு ஒரு முட்டை, அதான் கரெக்டானது, அதான் சாஃப்ட் கொடுக்கும். அதுக்கு அரை கிலோ மாவுக்கு ஒரு முட்டை, அப்புறம் கொஞ்சோனி எண்ணெய், சமையல் எண்ணெய் கொஞ்சோனி மட்டும் அதுக்கு ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பு எவ்வளோ போடணும்னு அளவு தெரியுமோ அந்த அளவு போட்டால் போதும். போட்டு நல்லா ஒரு தடவை பிணைஞ்சிருங்க. பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து பிணைங்க. சும்மா நார்மல் வாட்டரே போதும், ரொம்ப சூடு தண்ணி அந்த மாதிரிலாம் வேணாம், நார்மல் வாட்டர் போதும். அதை வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சு நல்லா உருண்டைகளாக தட்டிக்கோங்க. நல்லா பிணையணும், நல்லா சாஃப்டாக. நீங்கள் பிணையும் போதே அந்த மாவு வந்து உங்களுக்கு சாஃப்ட்டு கொடுக்கும். இதுமாதிரி நல்லா சாஃப்டாக ஆனதுக்கப்புறம் அதை ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துட்டு அதை மறுபடியும் ஒரு பரட்டு பரட்டி எடுத்ததுக்கப்புறம் அது சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுட்டு அடுத்து நான் எப்படி போடுறேங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டாவும் மாவு பிணைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பரோட்டா போடலாமா? பரோட்டா எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், பரோட்டா மாவு எடுக்கிறதுக்காக ஒரு ஆள் வந்துட்டாங்க. இதுக்கு நம்ம இனி அடுத்து எண்ணெய் தடவி போடணும். எண்ணெய் தடவி போடுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? எண்ணெய் தடவை போகிறோம். கை நிறைய அப்படி எண்ணெயை தடவிட்டு நல்லா அப்படி மாவில் நல்லா தடவி வச்சுக்கணும். நம்ம நல்லா தடவ தடவை தான் அது நல்லா உருண்டி நல்லா விரிக்க வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது நம்ம கைக்கு எவ்வளோ தூரம் எண்ணெய் இருக்கோ அவ்வளோ தூரம் நம்ம தடவிக்கிறோம்.
எத்தனை சரக்கு குடிச்சிட்டேன்னு சொன்னா நான் குடிச்சிட்டு பேசுறேன்னு பேசணும். அதுக்கு குடிச்சாலே பேசு.
இந்த மாதிரி சப்பாத்தி உருட்டுற கட் இது பலகை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ இந்த பூரி பரோட்டாவை உருட்ட போகிறோம். முதல்ல இதில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தடவிட்டு இதை எடுத்து இப்படி வச்சு எண்ணெயை லைட்டாக தொட்டுட்டு ரெண்டு பக்கமும் வச்சுட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற அழுத்தத்தில் தான் அது நல்லா விரிஞ்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணு. யார் ஆட்டம் இப்பதான் ஆரம்பிக்குது சார். நிஜ ஆட்டம் இப்பதான் ஆரம்பிக்குது.
நல்லா விரிஞ்சு வரணும். எந்த இடத்துலையும் தெரல இருக்காமல் நம்ம நல்லா எடுக்கணும். அப்படியே உங்களுக்கு தெரல இருக்குன்னா ரொம்ப வேகணும்னா எண்ணெய் லைட்டாக தடவிக்கணும். தடவிட்டு மறுபடியும் நீங்கள் வந்துடும். இப்போ இந்த சப்பாத்தி இது பலகை வரி பலகை ஃபுல்லாக நம்ம இப்போ இதை விரிச்சு வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த முனிஸில் இதை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மடக்கணும். சின்ன சின்னதாகவே மடக்குங்க, அழகாக. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக இப்படி மடக்கிட்டே வரணும். ரெண்டு பக்கம் ஃபுல்லாக மடக்கினதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம இது துவைப்போம்ல, துணி துவைக்கிற மாதிரி ரெண்டு அடி இங்கிட்டு ரெண்டு அடி, அப்புறம் இப்படி வச்சு இங்கிட்டு ரெண்டு அடி. சும்மா லைட்டாகவே செய்யுங்க, ரொம்ப வீசுனீங்கன்னா அப்புறம் பறந்துடும். அப்புறம் செஞ்சுட்டு ரெண்டு அடி அடிச்ச போட்டு இப்படி சின்ன சின்ன சுருளையா பொட்டா மாதிரி இப்படி சுருள சுருளையா சின்ன சின்னதாக இப்படி இப்படி உருட்டிக்கணும். உருட்டிக்கிட்டு இந்த கடைசியாக வரல இதை எடுத்து இப்படி வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது அப்படி உள்ளே ஏறி. இப்போ இதை உருட்டுறது மறுபடியும் சின்ன கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு அப்புறம் அழுத்தம் கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா கல்லில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் அடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம பரோட்டா போட்டு எடுப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? ஏற்கனவே போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வெந்துடணும். எல்லா பக்கமும் செவக்க வேகணும். லைட்டாக திருப்பி போட்டுருணும். இதையும் லைட்டாக இந்த பக்கம் திருப்பி. தம்பி, இந்த தம்பி சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்குறீங்களா? நல்லா ரெண்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டாக்கு குடல் குழம்பு நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இப்படி குடலையும் வைத்து இப்படி வச்சு பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பாப்பா வியூவா?